சபாநாயகர் மறுத்ததால நாங்கள் அமர்ந்து தர்ணா செஞ்சு எங்களை வந்து குண்டு கட்டா தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. முந்தைய தினம் புதுச்சேரியினுடைய பொதுப்பணித்துறையினுடைய தலைமை பொறியாளரும் காரைக்காலை சேர்ந்த ஒரு செயற் பொறியாளரும் சிபிஐயால் லஞ்சம் வாங்கிய வழக்கில் கைது செய்யப்பட்டார்கள். ஒரு 7 கோடி ரூபாய் டெண்டர் விஷயத்தில் தொடர்ந்து அவங்களை கண்காணித்த சிபிஐ அதிகாரிகள் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இது புதுச்சேரிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு காரைக்கால் என்ற ஒரு பகுதிக்கே ஒரு டெண்டரிலே இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. புதுச்சேரியில் இருக்கின்ற அவர் வேலை செய்த காலத்தில் இருக்கின்ற அத்தனை வேலைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும். தொடர்ந்து வந்து காரைக்கால் நடக்கின்ற வேலைகளெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை மூலம் கடந்த 3 ஆண்டு நடக்கிற வேலையெல்லாம் ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சட்டமன்றத்தில் வந்து நாங்கள் வந்து கேட்டோம். கேள்வி நேரத்தை தள்ளி வச்சுட்டு இதை எடுத்துக்கணும். புதுச்சேரிக்கு அது ஒரு முக்கியமான இன்னைக்கு மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துருக்காங்க. அதை இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்றதை மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து இருக்கிற சூழ்நிலையில இதை வந்து நம்ம விவாதத்தை எடுத்துக்கணும்னு சொன்னோம். சபாநாயகர் மறுத்ததால நாங்கள் அமர்ந்து தர்ணா செஞ்சு எங்களை வந்து குண்டு கட்டா தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. இன்னைக்கு புதுச்சேரியில் வந்து பல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திலையும் பொதுப்பணித்துறை பல நிலைகள்லையும் வந்து இன்னைக்கு தவறு நடக்குதுன்றது வந்து வெளிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு ஒரு தலைமை பொறியாளருடைய அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்குது. அந்த அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில ஒட்டுமொத்த பொதுப்பணித்துறையினுடைய நிர்வாகமும் முடங்கி இருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு இந்த டிமாண்டு நடக்குது. டிமாண்டில் என்ன பதில யார் கொடுப்பாங்க இவங்களுக்குன்னு தெரியல. புதுச்சேரியில் இருக்கின்ற அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் பயந்து போயிருக்காங்க. இன்னைக்கு இதை ஒரு முக்கிய அலுவலாக எடுத்துன்னு பண்ணணும். அமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்லி நாங்கள் கேட்குறோம். இந்த பொதுப்பணித்துறை அமைச்சரை அவர் பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும், முதல்வர் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாம தொடர்ந்து சபையை நடத்துறாங்க. புதுச்சேரி மக்கள் இதையெல்லாம் பார்த்துன்னு இருக்காங்க. இந்த அரசு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில அதிகாரிகள் உண்டு கொழுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் இருக்குது. தவறு செய்ய அதிகாரிகளை வந்து கடுமையான சட்டத்தை கொண்டு தடுக்கக்கூடிய சூழ்நிலை இவங்க இல்லை. நாங்கள் தொடர்ந்து இதை வலியுறுத்துவோம். இதுக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
சார், தொடர்ந்து பொதுப்பணித்துறையில 30% கமிஷன் பெற்று தான் எல்லா பணிகளும் நடக்குதுன்னு தொடர்ச்சியா குற்றச்சாட்டு எழுந்துட்டு வர்றதுனால இந்த கைது சம்பவம் நடந்தது. இந்த அரசு நடவடிக்கை எடுக்கலாம் அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்க என்ன வராங்க?
அடுத்த கட்டம் வந்து இந்த அமைச்சரை வந்து ராஜினாமா சொல்லி போராட்டம் பண்ணுவோம். பொதுப்பணித்துறையில இது வரைக்கும் நடந்திருக்க வேலைகளை வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டு என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்போம். இன்னைக்கு குறிப்பா வந்து புதிய பஸ் நிலையம் மிக சிறந்த முறை இந்த பஸ் நிலையத்தை இவங்க பணம் அடிக்கணுன்றதுக்கோசரம் எந்த ஓட்ட ஒடிசல் இல்லாத ஒரு புதிய பஸ் நிலையத்தை உடைச்சிட்டு ஒரு மோசமான ஒரு பில்டிங்கை கட்டியிருக்காங்க. இன்னைக்கு பஸ் வந்து வெளியே போறதுக்கான சூழ்நிலை இல்லாம அதிகாரிகள் திணறாங்க. இன்னைக்கு டிராபிக் செல்லு போய் பார்த்துட்டு முழிச்சுன்னு இருக்காங்க. இது போல பொதுப்பணித்துறையினுடைய அத்தனை வேலைகளிலும் நிறைய பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. இது வந்து தொடர்ந்து இதெல்லாம் வந்து நம்ம கண்காணிச்சு இருக்கிறதால தான் தொடர்ந்து கேட்கிறோம். இதெல்லாம் கண்டிச்சு போராட்டம் பண்ணணும். இப்ப நடவடிக்கை வந்து கவர்மெண்ட் மத்திய புலனாய்வு பிரிவு வந்து சிபிஐ வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க, கைது பண்ணிட்டாங்க. இதெல்லாம் மேல் நடவடிக்கை என்ன இருக்குன்னு பார்த்துன்னு அடுத்த கட்ட நடவடிக்கை.